அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களை கொண்டு தமிழில் உள்ள கவிதை இலக்கியங்களுள் மிகப்பெரியதாய் அமைந்துள்ளதுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். மனம் உனது ஆணைக்கு கட்டுப்பட பயிற்சி செய்வாய். வனவாசத்தை மேற்கொள்ளவும் தீமையை அகற்றவும் அது உதவும் என சுமித்திரை தாய் இலக்குவனிடம் கூறுதல். பாடல் எண் ஐநூற்றி இருபத்தி எட்டு. மனம் உந்தன் ஆணையினை மனதார ஏற்றிடவே தினம் ஒன்றி பயின்றிடுவாய், தீமை கொல்லும் கூற்றதுவே. வனவாழ்வை முடித்திடவும் வரும் துயரை நீற்றிடவும் உனக்கென்றும் துணை வரவே உயர் வெற்றி ஊற்றெழுமே. இதுவே அந்த ஐநூற்றி இருபத்தி எட்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மனம் உந்தன் ஆணையினை மனதார ஏற்றிடவே என்ற முதல் வரிக்கான விளக்கம், வனவாசம் செய்யும் ராமன் சீதை ஆகியோருடன் தானும் உடன் செல்லும் தன் மகன் இலக்குவனிடம் வனவாசத்தில் அவன் செய்ய வேண்டிய காவல் என்னும் பாதுகாப்பு பணியை எவ்வாறு செய்தால் அப்பணி வெற்றியடையும் என்பது குறித்து சுமித்திரை தாய் பேசி வந்தாள். அவள் பேசுகையில், மனத்தின் போக்கினை கட்டுப்படுத்தும் பயிற்சிகளை நீ மேற்கொள்வாய் மகனே. மனம் செல்லும் போக்கிலே நீ செல்லாமல் நீ இடும் கட்டளைப்படி மனத்தினை செயல்பட வைப்பதன் மூலம் உனது வனவாச பணியை வெற்றியுடன் நிறைவேற்றுவாய். தினம் ஒன்று பயின்றிடுவாய், தீமை கொல்லும் கூற்றதுவே. மனமானது உனது ஆணையை முழு மனத்துடன் ஏற்று செயல்படுவதற்கு உரிய பயிற்சியினை நாள்தோறும் நீ உள்ளம் ஒன்று ஈடுபட்டு பயின்று அதில் நல்ல தேர்ச்சியினை அடைவாய். அவ்வாறு மேற்கொள்ளும் மனப்பயிற்சியே தீமைகள் யாவையும் வெற்றி கொள்ள உதவும். இல்லை என்றால் மனம் உன்னை தீய பாதையிலும் இழுத்துச் செல்ல நேரில் நீ மனம் போன போக்கிலே சென்றால் அந்த தீமையின் பாதையிலும் செல்ல நேரிட்டதென்றால் கடமையில் நீ வெற்றி பெற முடியாமல் போய்விடும். ஆகவே தீமையை வெற்றி கொள்ள உதவும், தீமையை கொல்லும் கூற்றுவனாக திகழும் மனத்தினை கட்டுப்படுத்தும் பயிற்சியை நீ மேற்கொள்வாய். வனவாழ்வை முடித்திடவும் வரும் துயரை நீற்றிடவும் மனத்தினை உனது ஆணைக்கு கட்டுப்பட்டு நடக்குமாறு நீ அவ்வாறு மேற்கொள்ளுகின்ற சிறந்த பயிற்சியே வனவாசத்தினை நல்ல விதமாய் வெற்றிகரமாய் முடித்திடவும் வனத்தவ வாழ்க்கையில் சந்திக்கும் துன்பங்களை எதிர்கொண்டு அத்துன்பங்களை சுண்ணாம்பு காளவாயில் சுட்ட சிப்பிகளை வைத்து நீரை தெளித்தால் வெளிப்படும் நீற்றுதல் என்னும் வேதி வினையின் மூலம் அச்சிப்பிகளை வெறும் சுண்ணாம்பு துகள்களாக மாற்றுதல் போல துன்பங்களை நீற்றி சுண்ணாம்பு துகள்களாக ஒன்றுமில்லாமல் ஆக்கவும் நீ மேற்கொள்ளும் மனப்பயிற்சியே உனக்கு துணை வரும் என்பதால் உனக்கென்றும் துணை வரவே உயர் வெற்றி ஊற்றெழுமே. நீர் ஊற்றுகளில் நீர் ஊறி பொங்குவதைப் போல வெற்றியின் ஊற்றாக அந்த மனப்பயிற்சியே உனக்கு வனவாசத்தை வெற்றிகரமாக முடிக்க உதவும் என்றாள் சுமித்திரை தாய். இதுவே இந்த ஐநூற்றி இருபத்தி எட்டாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி இருபத்தி ஒன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.